திருக்கோட்டியூர் 94வது திவ்ய தேசம். திருமாமகள் நாச்சியார் சமேத உரக மெல் அணையான் என்கிற சௌமிய நாராயண பெருமாளே நமக. நம்ம போன பதிவில் திருப்புல்லானி 93வது திவ்ய தேசமாக பார்த்தோம். சிலர் திருக்கோட்டியூர் 93வதாகவும் திருப்புல்லானி 94வது திவ்ய தேசமாகவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட பதிவில் திருக்கோட்டியூர் 94வதாக நம்ம இங்கே பார்க்குறோங்க. திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் திருப்பத்தூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் இருக்குதுங்க. வைணவர்களோட புனித தலமான 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பெரிய கோவிலுக்காக பிரசித்தி பெற்றது இந்த கோவிலுங்க. இது பாண்டிய நாட்டு திருத்தலங்களுக்கு கீழே வருது. ஆழ்வார் ராமானுஜர் இங்கே வருகை புரிந்து ஸ்ரீ வைஷ்ணவ வழிபாட்டை செய்திருக்கிறாருங்க. இந்த கடவுளுடைய பெயர் என்ன அப்படின்னா சௌமிய நாராயண பெருமாள் அப்படின்னு சொல்லி இவரை அழைக்கிறாங்க. சௌமிய நாராயணர் ஒரு பிரம்மாண்டமான திருவுருவச் சிலையோட இங்கே 5 தலை நாகத்தோட பள்ளி கொண்ட நிலையில காணப்படுறாருங்க. உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த 8 எழுத்து மந்திரத்தை ராமானுஜர் இந்த தலத்தில் தான் உபதேசம் செஞ்சாருங்க. அதனால திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் அப்படிங்கிற பெருமையை இந்த தலம் கொண்டிருக்குதுங்க. இந்த தலத்தினுடைய தல வரலாறை நம்ம பார்ப்போம். பிரம்மாவிடம் வரம் பெற்ற இரணியன் என்னும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே இருந்தாருங்களாம். கலங்கிய தேவர்கள் தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டாங்களாங்க. இறைவன் இரணியனை வதம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்த தேவர்களை இங்கே அழைச்சாருங்களாம். ஆனாலும் பயந்த முனிவர்கள் இரணியன் தொந்தரவு இல்லாத இடத்துல நம்ம ஒரு ஆலோசனை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட கேட்டுக்கிட்டாங்களாம். இதனிடையே இந்த தலத்துல கதம்ப மகரிஷி விஷ்ணுவின் தரிசனம் வேண்டி தவம் இருந்தாருங்களாம். அவர் தான் தவம் இருக்கும் இடத்துல எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை பெற்றிருந்தார். எனவே தேவர்களுடன் ஆலோசனை செய்வதற்கு இந்த தலத்தை தேர்ந்தெடுத்தாங்க. மகாவிஷ்ணு அப்போது நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழிக்கப் போவதாக சொல்றாருங்க. அப்படி சொல்லும்போது அதுக்காக மகிழ்ந்த தேவர்கள் கதம்ப மகரிஷியும் அவர் எடுக்க போகும் அவதாரத்தை தங்களுக்கும் காட்டும்படி வேண்டினாங்களாம். எனவே அவதாரம் எடுப்பதற்கு முன்பே இங்கு நரசிம்ம அவதாரத்தினுடைய கோலத்தை பெருமாள் காட்டி அருளிருக்கிறாருங்க. இதனால மகிழ்ந்த கதம்ப மகரிஷியும் தேவர்களும் அவரது பிற கோலங்களை காட்டி அருளும்படி வேண்டுறாங்க. சுவாமியும் இங்கே நின்ற, கிடந்த, இருந்த, நடந்த அப்படிங்கிற 4 கோலங்களில் காட்சி அளித்ததோடு இங்கேயே எழுந்தருளவும் செஞ்சாருங்களாம். தேவர்கள் தேவர்களுடைய திருக்கை, அதாவது அவங்களுடைய துன்பங்களை ஓட்டிய தலம் என்பதால் திருக்கோட்டியூர் என்றும் பெயர் பெற்றது. இங்கே பேரழகு கொண்டவர் என்பதால் இங்கிருக்கக்கூடிய பெருமாளுக்கு சௌமிய நாராயணர் என்பது திருநாமங்க. பொதுவாக கோவில்களில் உற்சவர் விக்கிரகங்கள் பஞ்சலோகத்தால் அமைப்பாங்க. ஆனால் தூய்மையான வெள்ளியால் ஆன விக்கிரகம் இங்கே இருக்குதுங்க. இதை தேவலோகத்திலிருந்து இந்திரனே தந்ததாக ஐதீகம். மகாவிஷ்ணு இரணியனை வதம் செய்யும் வரையில இந்த தலத்தில் தங்கியிருந்த இந்திரன் தான் தேவலோகத்தில் பூஜித்த சௌமிய நாராயணரை கதம்ப மகரிஷிக்கு கொடுத்தாருங்களாம். இந்த மூர்த்தியே இந்த கோவிலில் உற்சவராக இருக்கிறாரு. இவரது பெயராலேயே இந்த தலம் அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என 5 ஆழ்வார்கள் வந்து இந்த தல பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்காங்க. இந்த பெருமாளை திருமங்கை ஆழ்வார் வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இந்த கோயிலினுடைய அமைப்பை பார்ப்போம். இதனுடைய வடபகுதியை மயன் என்ற அசுரத்தச்சனும் தென்பகுதியை விஸ்வகர்மா என்ற தேவத்தச்சனும் இணைந்து இந்த தலத்தில் அஷ்டாங்க விமானத்தை அமைச்சாங்களாம். ஓம் நமோ நாராயணாய என்னும் 3 பதங்களை உணர்த்தும் விதமாக இந்த விமானம் 3 தளங்களாக அமைந்துள்ளது. விமானத்தின் கீழ்த்தளத்தில் நர்தன கிருஷ்ணர், அதாவது பூலோகத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், அந்த நர்தன கோலம் இருக்குங்களா, நடந்த கோலத்தில் இருக்கிறாருங்க. முதல் தளத்தில் சயன கோலத்தில் சௌமிய நாராயண பெருமாள், அதாவது திருப்பாற்கடலில் எப்படி பள்ளி கொண்டிருப்பாரோ அதே மாதிரி இந்த தளத்தில் அவர் இருக்கிறாருங்க. இரண்டாவது அடுக்கில் நின்ற கோலத்தில் உபேந்திர நாராயணர், அதாவது தேவலோகத்தில் பெருமாள் எப்படி நின்றுட்டு இருப்பாரோ அந்த மாதிரியான ஒரு காட்சியை இங்கே அருள்றாங்க. மூன்றாவது அடுக்கில் அமர்ந்த கோலத்தில் பரமபதநாதரா வைகுண்ட பெருமாள் வந்து வைகுண்டத்தில் எப்படி உட்காந்துருப்பாரோ அந்த மாதிரியான ஒரு காட்சியை வந்து பெருமாள் அருள்றாருங்க. இந்த திருத்தலத்தில் 4 நிலைகளில் பெருமாள் அருள்றாருங்க. நம்ம கூடலூர் பெருமாள் கோயிலில் 3 நிலைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த திருக்கோலத்தில் 4 நிலைகள் இருக்குது. அங்கேயும் அஷ்டாங்க விமானம், இங்கேயும் அஷ்டாங்க விமானம். இந்த 2 திருக்கோவில்களில் மட்டும்தான் இந்த அஷ்டாங்க விமானம் வந்து இருக்குதுங்க. திருமாமகள் தாயார் வந்து தனி சன்னதியில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் அப்படிங்கிற பெயர்களும் இருக்குங்க. அஷ்டாங்க விமானத்துடைய வடப்பக்கத்தில் நரசிம்மர் இருக்கிறாருங்க. அவருக்கு அருகில் ராகு கேது இருப்பது வித்தியாசமான தரிசனமாக இங்கே காணப்படுதுங்க. பிரகாரத்தில் நரசிம்மர் இரணியனை வதம் செய்கிற கோலத்தில் மிக அழகாக காட்சி தராருங்க. நல்ல பிரம்மாண்டமான பெரிய அளவில் வந்து அவர் ஒரு வாயில் 2 பக்கமும் அவர் இருக்கிறாரு. ஒரு பக்கத்தில் வந்து இரணியனை தூக்குற பொசிஷனில் இருக்கும், இன்னொரு பொசிஷன் இடத்துல வந்து அவரை மடியில் வச்சு அவரோட நரம்பை வந்து வயிற்றுக்குள் இருக்கிற நரம்புகள் குடல் எடுத்து கழுத்தில் போடுற ஒரு பொசிஷனில் ரெண்டுல மிக அழகாக வந்து காட்சி தருவாருங்க. கோவிலினுடைய முகப்பு பகுதியில் ஒரு சுயம்பு லிங்கம் ஒன்று இருக்குதுங்க. சௌமிய நாராயண சுவாமியுடன் ஸ்ரீதேவி பூமிதேவி மட்டுமின்றி மது கைடபர், இந்திரன், புரூரூப சக்கரவர்த்தி, கதம்ப மகரிஷி, பிரம்மா, சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோரும் இருக்காங்கங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளினுடைய நாபிலிருந்து வரக்கூடிய பிரம்மா மட்டும்தான் இருப்பார். ஆனால் இங்கே பிரம்மா அவங்களுடைய துணைவியார்களான சரஸ்வதி சாவித்திரியோட காட்சி தர்றது இங்கே ஒரு விசேஷமாக இருக்குதுங்க. அருகில் வந்து சந்தான கிருஷ்ணர் வந்து தொட்டிலில் இருக்கிறாரு. இவருக்கு பிரார்த்தனை கண்ணன் அப்படின்றது பெயர். புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் இவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட்டால் அந்த பாக்கியம் கிடைப்பது நம்பிக்கையாக இங்கே வந்து கருதப்படுதுங்க. கோவிலுக்குள்ள நுழையும் போது பலிபீடம் துவஸ்தம்பத்தை பார்க்கும் நாம் பின்னால் நந்தியையும் காணும்போது மெல்லிய ஒரு வியப்பு வந்து நமக்கு வருங்க. ஆமாங்க, இங்கே வந்து ஒரு சிவன் சன்னதியும் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த சிவ சன்னதிக்கு முன்னாடி இந்த நந்தீஸ்வரர் இருக்கிறாருங்க. இந்த தலத்தில் இரணியன வதம் பற்றிய திட்டத்தை தீட்டும்போது ஈஸ்வர பெருமாள் அதில் பங்கேற்றதற்கு சாட்சியாக இந்த தலத்தில் சரபேஸ்வர லிங்கம் அப்படிங்கிற லிங்கம் இருக்கிறதா குறிப்பிடுறாங்கங்க. தனி சன்னதிக்கு முன்னால் ஈசனை பார்த்தபடி நந்தி அமர்ந்திருக்க சன்னதிக்குள் சிறு உருவில் இந்த லிங்கம் வந்து அருள்பாலித்து கொண்டிருக்குதுங்க. இவருக்கு முன்னால் சன்னதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல் தாங்கிய முருகன், சனகாதி முனிவர்கள், நாகர் சிலைகளும் இங்கே வந்து காட்சியளிக்குதுங்க. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே இடப்பக்கத்தில் ஸ்ரீ ராமானுஜரும் திருக்கோட்டியூர் நம்பிகளும் இருக்காங்க. இவங்களோட இவரது திரு அவதார மூர்த்தியான ஸ்ரீ ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமன் அவங்களுக்கும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தராங்க. அடுத்து சக்கரத்தாழ்வார் அருள் தரிசனம் வந்து நமக்கு கொடுக்குறாருங்க. சற்று பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ருக்மணி சத்யபாமா சமேத நர்தன கிருஷ்ணர் அழகுற காட்சியளிக்கிறாரு. இதே தோற்றத்தையும் கிருஷ்ணனின் இன்னும் பல அழகு தோற்றங்களையும் இந்த தலத்தில் நம்ம தரிசித்து மகிழலாம். பெரியாழ்வார் வந்து மதுரைக்கு வர்றார் இல்லைங்களா. மதுரைக்கு வந்த பின்னாடி ஸ்ரீ மாறன் ஸ்ரீ வல்லபன் என்ற மன்னன் வந்து ஆண்டு வந்தாங்கங்க. அவருடைய குரு வந்து செல்வ நம்பி அப்படிங்கிறவர் திருக்கோஷ்டியூரை சேர்ந்தவரான இந்த செல்வ நம்பி வருடம் தவறாமல் கிருஷ்ணனுடைய அவதார விழாவை, கிருஷ்ண ஜெயந்தியை வந்து இங்கே இந்த ஊரில் ரொம்ப சிறப்பாக நடத்துவாருங்களாம். ஒரு முறை அவர் வந்து பெரியாழ்வாரை இந்த விழாவை காண வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறாருங்க. அப்போது நம்மளுடைய பெரியாழ்வார் இங்கே வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை பார்த்த உடனே அப்படியே பிரமிச்சு போயிட்டாருங்களாம். அவருக்கு வந்து திருக்கோஷ்டியூர் ஆயர்பாடியாவே தெரிஞ்சிச்சுங்களாம். அங்கே கண்ணனின் குறும்புத்தனங்களை கண்டு மனம் எப்படி விம்மினாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து அதுக்கான காட்சிகள்லாம் இங்கே வந்து பெரியாழ்வார் பார்த்துருக்கிறாருங்களாம். அதனால் வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் அப்படின்னு சொல்லி அவருடைய பாடல்களை வந்து இங்கே மங்களாசாசனம் செய்கிறாருங்க. அவர் கண்டு களித்த காட்சிகளை ஒன்றுதான் இந்த காளிங்க நர்தன கண்ணனுடைய வடிவம்ங்க. இந்த திவ்ய தேசத்தில் எம்பெருமான் நின்றும் கிடந்தும் அமர்ந்தும் நடந்தும் தனது பல வகை திவ்ய சொரூபங்களை காட்டி நம்ம மகிழ்விக்கிறாருங்க. இந்த நர்தன கிருஷ்ணன் உருவம் வந்து நடந்த திருக்கோலத்தை வந்து நமக்கு காட்டுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மேலே சில படிகள் ஏறி போனீங்க அப்படின்னா, அதாவது கீழே போன உடனே நம்ம நர்தன கிருஷ்ணர் தான் கீழே பார்ப்போம். அதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் ஏறி போனோம் அப்படின்னா சயன கோலத்தில் அற்புதமான காட்சியை வந்து நம்மளோட பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்தில் காமிக்கிறாருங்க. இவரோட கருவறைக்குள்ளே தேவர்கள் நிறைந்து இருக்கிறாங்க. வழக்கம் போல் ஸ்ரீதேவி பூமி தேவி பிரதானமாக அங்கம் வகிக்க, வழக்கம் போல் இல்லாமல் பிரம்மா வந்து இடம்பெற்றிருக்கிறாரு. பிரம்மா அவரோட பத்னிகளான சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி மூவரோட அமர்ந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இந்த மூவரும் வீணா கானம் இசைத்து திருமாலை மகிழ்விக்கிற கோலத்தில் அமர்ந்திருக்கிறாங்கங்க. இந்த தலத்தில் பெருமாள் உரைய காரணமாக இருந்த கதம்ப மகரிஷியும் இங்கே காட்சி தராருங்க. பெருமாளின் திருவடி அருகே அடங்கி போன மது கைடவ அரக்கர்கள் தேவேந்திரன், காசி மகாராஜா மற்றும் சந்திரனின் பேரனான, அதாவது புதன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய மகனான புரூரவ சக்கரவர்த்தி என்று ஒரு திருமால் அடியார்கள் பெருங்கூட்டமே வந்து இங்கே காட்சி தராங்கங்க. இவ்வாறு தேவர்கள் நடுவே தோன்றியமையால் ஸ்திதித நாராயணன் என்னும் திருமால் பெயர் வந்து இங்கே அப்படின்ற பெயர்லையும் இவர் அழைக்கப்படுறாரு. பார்க்கடல் போல காட்சி கொடுக்கறதுனால இங்கே ஆதிசேஷன் மேல் பள்ளியும் கொண்டதுனால இவருக்கு வந்து உரக மெல் அணையான் அப்படிங்கிற பேர் வந்திருக்குங்க. உரகம் அப்படின்னா பாம்பு, மெல்லணை என்பது வந்து அதனுடைய மிருதுவான உடல் படுக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. உரக மெல்லணையான் கொழு வீற்றிருக்கும் கருவறை விமானம் அஷ்டாங்க விமானம் எனப்படுகிறது. ஏற்கனவே இந்த விமானத்தை பற்றின தகவல்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இரண்டாவது தளத்துக்கு போனீங்கன்னா, அதாவது முதல் தளம் கீழே வந்து கிருஷ்ண அவதாரம், ரெண்டாவது பள்ளிகொண்ட பெருமாள், அதுக்கு அடுத்த அடுக்கில் நம்ம ஏறி போய் பார்த்தோம் அப்படின்னா நின்ற நாராயணர் வந்து சேவை சாதிக்கிறாருங்க. மூன்றாவது தளத்தில் தான் பரமபதநாதன் கொழுவிருக்கும் தலத்திற்கு செல்ல நம்ம வந்து குட்டியான பாதையாக இருக்கும். ஒரு குறுகலான மேலே ஏறக்கூடிய படிகள் இருக்கும். அதில் நம்ம அப்படியே கீழே குமிஞ்சு தான் அந்த பெருமாளை மேலே போய் நம்ம பார்க்கணும். ஒரு கட்டத்துக்கு மேலே விதானம் வந்து தலையில் இடிக்கிற மாதிரி இருக்கும். சற்று குனிஞ்சு உடலை நம்ம குறுக்கி தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். ஏன்னா பெருமாளை பார்க்குறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை இல்லைங்களா? அவருடைய கோபுரத்தில் அஷ்டாங்க விமானத்துக்குள்ளே நம்ம ஏறணும்னா நம்மளுடைய தலையை நல்லா பழிஞ்சு பெருமாளை போய் வணங்கி தான் பெருமாளை நம்ம பார்க்க முடியுங்க. கோபுரத்தில் இந்த உச்சியிலிருந்து தான் வந்து ராமானுஜர் உலகோர்கள் அனைவருக்கும் உய்வடைய அஷ்டாஸ்திர மந்திரத்தையும் அதனுடைய பொருளையும் அதனுடைய பலனையும் பகிரங்கமாக இந்த தலத்திலிருந்து தான் எல்லாத்துக்கும் சொன்னாருங்களாம். ஊரை பார்த்த வண்ணம் அவரது திருவுருவச்சிலை ஒன்று இப்போ அங்கே அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோபுர உச்சியிலிருந்து பார்த்தால் திருக்கோஷ்டியூர் நம்பியும் அவர் நம்பியில் இருக்கிறார் இல்லைங்களா, ராமானுஜரும் வாழ்ந்த வீடுகள் அமைந்திருந்த பகுதியை காமிக்கலாம், நம்ம வந்து பார்க்கலாங்க. அதாவது இந்த கோபுரத்தில் இந்த ராமானுஜர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவே ஃபுல்லாக வந்து தெரியுங்க. இந்த வீடு கல் திருமாளிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதுங்க. நம்பியினுடைய வம்சாவளியினர் இன்னமும் இந்த ஊரில் வாழ்ந்து வராங்க. கீழே இறங்கி வந்தால் தாயார் திருமாமகள் நாச்சியாரை வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். நீங்கள் இந்த திருக்கோவிலுக்கு போகும்போது கட்டாயம் வந்து நம்பி திருக்கோஷ்டியூர் நம்பி இருக்கிறார் இல்லைங்களா, அந்த வீடுக்கு போய் நீங்கள் பார்க்கலாம். அந்த வந்து ஒரு பெரியம்மா அவங்களும் ஒரு தாத்தா அவங்களாம் அங்கே இருக்காங்க. புருரூப சக்கரவர்த்தி வந்து இந்த தலத்துக்கு திருப்பணி செய்தபோது மகா மகா பண்டிகை வந்து வந்துச்சுங்களாம். அப்போது பெருமாளை தரிசிக்க அவர் விரும்புகிறாரு இந்த புருரூபர். அவருக்காக இந்த தலத்தில் ஈசானிய மூலையில், அதாவது வடகிழக்கு திசையில் உள்ள ஒரு கிணற்றுல கங்கை நதி பொங்க அதன் மத்தியில் பெருமாள் வந்து காட்சி தந்தாருங்களாம். பிரகாரத்தில் உள்ள இந்த கிணறை மகா மக கிணறு அப்படின்னு அழைக்கிறாங்க. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகாமக விழாவின் போது சுவாமி வந்து கருட வாகனத்தில் இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி செய்கிறாரு. வருஷம் வருஷம் மகாமகத்தன்னைக்கு இங்கே சிறப்பான பூஜைகள், விசேஷமான திருவிழாக்கள்லாம் இங்கே நடைபெறுதுங்க. இந்த ஊரில் வசித்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள் திருமந்திர உபதேசம் பெறுவதற்காக வைணவ ஆச்சாரியாரான ராமானுஜர் இங்கே வந்தாருங்க. ஏற்கனவே இந்த தகவல் பார்த்தோம். நம்பியின் இல்லத்துக்கு சென்ற அவர் வெளியிலிருந்து அழைச்சாருங்க. அவரை வந்து கூப்பிடுறாரு. திருக்கோஷ்டியூர் நம்பிகள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்கிறாருங்க. உடனே நம்பிகள் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டுக்குள்ளேருந்தே நான் செத்துவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. புரியாத ராமானுஜர் போயிட்டாருங்களாம். இவ்வாறு தொடர்ந்து 17 முறை வந்து ராமானுஜர் வந்தபோதும் நம்பி இதே பதிலாக சொன்னாருங்களாம். அடுத்த முறை சென்ற ராமானுஜர் அடியேன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் ராமானுஜருக்கு வந்து அவர் வந்து ஓ சரி அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுறாரு. இவர் என்ன எதுக்காக அதுக்கப்புறமா உள்ளே கூப்பிடுறாரு அப்படின்னா, நான் ராமானுஜன், நான் ராமானுஜன்னா நான்கு இந்த அகந்தை ஒளிந்து அடியேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அவங்க வந்து பெரிய முக்கியத்துவம் வந்து இங்கே கொடுக்குறாருங்க. அதனால் அதான் திருக்கோஷ்டியூர் நம்பி அதுக்கப்புறமா தான் அவர் உள்ள வீட்டுக்குள்ளே அழைக்கிறாரு. வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு அவருக்கு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உபதேசம் செய்கிறாரு. இந்த மந்திரத்தை உபதேசம் செஞ்சுட்டு நீ வந்து இந்த மந்திரத்தை வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி நீங்கள் சொன்னால் வந்து உனக்கு நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்க வந்து டைரெக்டாக வைகுண்டத்துக்கே போயிடுவாங்க, அவ்வளவு முக்கியமான மந்திரம். அதனால் இது வந்து எல்லாத்துக்கெலாம் சொல்லக்கூடாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தவம்லாம் இருந்து இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களாம் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த மந்திரத்தை உபதேசிக்கணும், எல்லாத்துக்கும் இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் என்ன பண்ணுறாரு ராமானுஜர் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து இந்த நாராயண மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோபுர விமானத்தில் மேலே போய் ஏறி உட்காந்துக்கிறாருங்களாமா. இப்போ நம்ம அந்த அடுக்குகள் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி விமானத்தில் வந்து ஏறி உட்காந்து மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. அங்கே இருக்கிறவங்களாம் பயந்து போய், என்னடா 17 முறை போனார், இத்தனை முறையும் அவர் வந்து ஒன்றும் கேட்கல, சொல்லலையே, இந்த முறையும் அவர்னால என்ன சொல்ல போகிறாரோ என்ன பண்ண போகிறாரோ, மேலே எதுவும் போய் தவறாக எதுவும் செஞ்சிட போகிறாரோன்னு நினச்சிட்டு அப்படியே எதிர்பார்ப்போட கீழே உட்காந்துருந்தாங்களாம். ஆனால் மேலே போயிட்டு ராமானுஜர் எல்லாத்துக்கும் முன்னாடியும் வந்து இந்த மந்திரத்தை உபதேசம் செய்துட்டாருங்களாம். இந்த மாதிரி ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து வைகுண்டத்துக்கே போயிடலாம் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் விளக்கமாக சொன்னாராம். இதை கேட்ட திருக்கோஷ்டியூர் நம்பி உடனே அங்கேருந்து வந்துட்டாராம் அவரோட வீட்டிலேருந்து. ராமானுஜரை வந்து கடிந்து கொண்டாருங்களாம். அவரிடம் ராமானுஜர் பணிவாக, தனக்கு நரகம் கிடைத்தாலும் பரவாயில்ல, மக்கள் எல்லாரும் வந்து நன்றாக வாழ்வாங்க இல்லையா, அது போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாம். மகிழ்ந்த நம்பி, நீ என்னிலும் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எம்பெருமானார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு அவரை கட்டி தழுவி கொண்டாருங்களாம். அதனால இந்த கோவிலில் நம்பிகள் வந்து ராமானுஜர் இருவருக்கும் தனித்தனி சன்னதிகள் வந்து இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய திருவிழா வந்து மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய தெப்ப திருவிழா, வைகுண்ட ஏகாதசி திருவிழா. மேலும் வந்து இங்கே பிரார்த்திப்பவர்கள் வந்து ஒரு அகல் விளக்கு வாங்கி சுவாமியிடம் வச்சுட்டு பின் வீட்டிற்கு கொண்டு செல்கிறாங்கங்க. பின் அந்த விளக்கில் வந்து காசும் துளசியும் வச்சுட்டு சிறிய பெட்டியில் வச்சு மூடி பூஜை அறையில் வச்சு வழிபடுறாங்க. அந்த விளக்கில் பெருமாளும் லக்ஷ்மியும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இவ்வாறு செய்வதால் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இவ்வாறு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் மாசி தெப்ப திருவிழாவின் போது இந்த விளக்குடன் மற்றொரு நெய் விளக்கையும் தீர்த்தக்கரையில் கொண்டு வந்து வச்சு வழிபடுறாங்க. அதே நேரத்தில் புதிதாக வேண்டுதல் செய்பவர்களும் இந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் கொண்டு வராங்கங்க. இந்த தலம் வந்து மிக சிறப்பான தலமாக போற்றப்படுதுங்க. இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். பெரியாழ்வார் அருளிய பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, திருமொழி 2, பாசுரம் 363. உரக மெல் அணையான் கையில் உரை சங்கம் போல் மட அன்னங்கள் நிறைகணம் பரந்து ஏறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர் நரக நாசனை நாவில் கொண்டு அலையாத மானிட சாதியர் பருகு நீரும் உடுக்கும் கூரையும் பாவம் செய்தன தாம் கொலோ. பாசுரத்தின் பொருள்: ஆதிசேடனை படுக்கையாக உடையவனது திருக்கையில் வாழும் சங்கினைப் போல திருக்கோட்டியூரில் கழனியில் அன்னப்பறவைகள் உள்ளன. அந்த தலத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான் அடியார்களின் நரக வேதனையை போக்குவான். அவனை வாயால் சொல்லி கூப்பிடாத மனிதர்கள் குடிக்கும் நீரும் உடுத்திக் கொள்ளும் ஆடையும் பாவத்தை செய்தனவோ என்று வருந்தி வெறுத்து கூறுகிறார் பெரியாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.